ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். டாக்டர் முத்துலட்சுமி ப்ரெக்னென்ட் உமன் ஸ்கீமில் நான் எப்படி அப்ளை பண்ணி எவ்வளோ வந்து அமௌண்ட்டை வந்து எனக்கு க்ரெடிட் ஆச்சு அப்படிங்கிறத தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஸ்கீமில் வந்து நம்ம பிக்மி நம்பர் அப்ளை பண்ணும்போதே வந்து பேங்க் டீட்டெயில்ஸும் வாங்கி அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. பட் நான் வந்து பிக்மி நம்பர் வாங்கும்போது என்கிட்ட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் எதுவுமே கேட்கல. அந்த நர்ஸு வெறும் ஆதார் ப்ரூஃப் மட்டும் வாங்கி எனக்கு பிக்மி நம்பர் வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் 7th month கிட்ட தான் வந்து அந்த நியூட்ரிஷன் கிட் கேட்க போகும்போது இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணால் தான் நியூட்ரிஷன் கிட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து நான் இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணேன். எனக்கு என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் வந்து இருந்துச்சு, நான் எப்படி அப்ளை பண்ணேன் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிக்மி நம்பர் வந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னு தெரியாதவங்க இந்த வீடியோக்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நான் 7th மந்தில் தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து நான் நர்ஸ் கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது ஈஸ்ரம் கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த கார்டு வாங்கிட்டு வாங்க, நான் ஒரு ஃபார்ம் கொடுப்பேன், அது கூட கொஞ்சம் ப்ரூஃப் எல்லாம் வந்து ஜெராக்ஸ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஈஸ்ரம் கார்டு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நான் என்னென்னவெல்லாம் ப்ரூஃப் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஆதார் கார்டு, என்னோடய வீட்டுக்காரரோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் என்னோடய பாஸ்புக் வந்து நான் கொண்டு போயிருந்தேன். கவர்மெண்ட் பேங்க்கில் இருக்க அக்கௌண்ட் இருக்க பாஸ்புக்காக வந்து கொண்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் ஆதார் லிங்க்டு ஃபோன் நம்பர் வந்து எடுத்துகிட்டு போகணும். அந்த ஃபோன் வந்து கையில் எடுத்துகிட்டு போகணும். ஓடிபி வந்து அதில் தான் வரும். ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்து நமக்கு ஈஸ்ரம் கார்டு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்டாங்க. அது கொண்டு போய் நர்ஸ் கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஒன்று வந்து எனக்கு கொடுத்தாங்க. அது கூட கொஞ்சம் ப்ரூஃபெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் பண்ணிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த கார்டு பார்த்தா ஒரு ஆதார் கார்டு மாதிரி, ஆதார் கார்டை விட கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து இசேவாவில் வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருந்தேன். லேமினேஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீமுக்கான ஒரு ஃபார்மு, அதுக்கப்புறம் அந்த RCH number வாங்கின அந்த பிக்மி நம்பர் வாங்கின அந்த புக்கு, அது கூட ஈஸ்ரம் கார்டு, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வீட்டோட ரேஷன் கார்டு, என்னோடய பாஸ்புக்கு, என்னோடய ஆதார் கார்டு, எங்கள் வீட்டுக்காரோட ஆதார் கார்டு, அப்புறம் என்னோடய ஃபோட்டோ ஒன்று, இதெல்லாம் வந்து ஜெராக்ஸ் பண்ணிட்டு வரணும். ஃபோட்டோவை தவிர ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு காப்பி வந்து ஜெராக்ஸ் பண்ணிட்டு போய் நர்ஸ் கிட்ட கொடுத்துருந்தேன். அந்த ஃபார்மில் வந்து என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. இது கையெழுத்து வாங்கி ஒரு 2-3 டேஸில் வந்து எனக்கு அந்த நியூட்ரிஷன் கிட் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கேப்பில் வந்து எனக்கு வந்து அமௌண்ட் க்ரெடிட் ஆயிடுச்சு. எனக்கு 3000 வந்து அமௌண்ட் க்ரெடிட் ஆயிருந்துச்சு. இதில் வந்து மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் வரும், எந்த மாதிரி வந்து அவங்க க்ரெடிட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து எனக்கு தெரியல. இப்போ ரீசெண்ட் டைமில் யாராவது என்ன மாதிரி லேட்டாக ஏதாவது அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.